சார் அப்புறம் ஏன் சார் சென்சார் போர்டு பண்ணுது? அங்கே தான் விஷயம். இப்போ ஜனநாயகன் ட்ரெய்லரு, பராசக்தி ட்ரெய்லர் வந்தது. ஜனநாயகன் படம் ஒரு ரொம்ப சுமாரான ஒரு ட்ரெய்லர், அதாவது மசாலா படம், வழக்கமான விஜய் படம், அதை தாண்டி ஒன்றும் இல்லை. பராசக்தி வந்து சிவகார்த்திகேயன் படம் கிடையாது, அதர்வா படம் கிடையாது, ஜெயம் ரவி படம் கிடையாது. அது ஒரு அந்த படத்தினுடைய கதை பேசுது, ஹீரோக்கள் முக்கியம் கிடையாது. கதை ஒரு கனமான கதையை எடுத்திருக்கு, ஒரு காலகட்டத்தை எடுத்திருக்கு. வழக்கமாக புளிச்ச மாவு அரைச்ச மாவுங்கிற மாதிரி ஹீரோயிச படங்கள் அஜித் விஜய் பேசுகிற பஞ்சு டைலாக்கை கேட்டு புளிச்சு போய் வேற மாதிரி இருக்கான் ஆடியன்ஸு. இந்த நேரத்தில் ஒரு வித்தியாசமான கதைக்களம். 1964 முதலமைச்சர் பக்தவச்சலம் காலகட்டத்தில் அன்று வந்த அந்த வானொலி அறிவிப்பில் என்ன நடந்தது, எத்தனை இளைஞர்கள் தீக்குளித்தார்கள், எத்தனை இளைஞர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள், அப்போ அந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு, டெல்லி என்னெல்லாம் பண்ணுச்சு, டெல்லி எடுத்து ஏன் அதர்வா இவ்வளோ வேகமாக பேசுகிறாரு, அப்போ ரயில்வேல என்ன நடந்தது, அப்போ இந்தி படிப்பு அவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்ததா என்ன? ஸோ ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாடு எப்படி இருந்துச்சுங்கிறப்போ ஒரு ஆர்வம் வந்துச்சு. இது வழக்கமான ரொமான்டிக் ஸ்டோரி இல்லைப்பா, வழக்கமான ஆக்ஷன் ஸ்டோரி இல்லை, வழக்கமான மசாலாவோ ஹீரோயிசம் படம் இல்லை, ஏதோ ஒன்று சொல்ல வராங்க, ஏதோ ஒன்று தெரிஞ்சுக்க வாய்ப்பு, 65ல் என்ன நடந்துச்சு அப்படின்னு. ஏன்னா புத்தகம் படிக்கிறது ரொம்ப குறைஞ்சி போச்சு. அப்போ விஷுவலாக இவ்வளோ பெரிய வரலாறை சொல்கிறாங்கிறப்ப இளைஞர்களுக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சு. அந்த ட்ரெய்லரை பார்க்கின்ற வியூவர்ஸுடைய எண்ணிக்கையே கூடுச்சு. அப்போ என்னடா விஜய் நம்ம கடைசி படம், கடைசியாக அழுதுருக்கோம், மலேசியாவில் போய் டான்ஸ் ஆடியிருக்கோம், எல்லா பில்டப்பும் கொடுத்து கடைசியில் 1500 தேட்டரில் நமக்கு ஒரு 600 தேட்டர் தான் கிடைக்கும் போலையே, ஒரு 400 தேட்டர்கிட்ட பராசக்தி வாங்கிடும் போலையே, முழுக்க எல்லா தேட்டரும் நம்ம கிடைக்கும்னு நினச்சோம், பார்த்தா பராசக்தியும் வருது. அதுவும் படம் ஒரு வேளை இந்த படத்தோட இது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா, இதோட படம் ஜனநாயகன் பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு லெவல் இவ்வளவுதான். ஆனால் அது இந்த படத்தில் வேற வேற விஷயங்கள் வச்சிருக்கிறாங்களே, தமிழ்நாட்டில் வேறு இந்திய எதிர்ப்புனா ஓடுமே, தமிழ்நாட்டில் பாஜக எதிர்ப்புனா ஓடுமே அப்படிங்கிற மைண்ட் செட் அவங்களுக்கு வந்திருக்கு.